ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ என்ஜினில் நாய்ஸ் வருது அப்படின்னா அந்த காரை நான் வாங்கலாமா வேணாமா, அந்த கேள்விக்கான ஆன்சர் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இப்போ இன்ஜினில் வந்து நாய்ஸ் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து அந்த கார் வேணாம், ஐயோ இதில் வந்து ப்ராப்ளம் வரும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த காரை வேணாம்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. அந்த இன்ஜினில் நாய்ஸ் வருது அப்படின்னாலும் பரவாயில்ல, நம்ம முதல்ல வந்து ஓட்டணும். ஓட்டி பார்க்கும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது எனக்கு கீர் போடுறதுக்கு, அப்புறமேட்டு பிக்கப்பு எடுக்கிறதுக்கு, ஸோ எல்லாத்துக்குமே எனக்கு வந்து நல்லா நல்லா இருக்குது, கார் வந்து ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த காரை நீங்கள் வந்து வாங்கலாம். சரி, எதுக்கு அந்த மாதிரி சவுண்டு வருது அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு மெக்கானிக்கை கூட்டிகிட்டு போவீங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல உங்கள் இந்த மெக்கானிக்கு வந்து நீங்கள் கமாண்ட் கொடுக்கணும். ஏன் இந்த மாதிரி சவுண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அவர்கிட்ட கேட்கணும். நீங்கள் வந்து ஒரு மெக்கானிக் எக்ஸ்பீரியன்ஸாக ஆளாக இருந்தாங்க அப்படின்னா, இதனால தான் சார் இதில் வந்து ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே வந்து இப்போ நீங்கள் இன்ஜின் நாய்ஸ் ரொம்ப அதிகமாக வரக்கூடிய காரை நீங்கள் வாங்குறீங்க, ஆனால் அந்த காரை நீங்கள் ஓட்டி பார்க்கும்போது கொஞ்சம் கூட நல்லா இல்லை, ஓட்டவே முடியல, ரொம்ப டிஸ்கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த காரை நீங்கள் வந்து வாங்க வேணாம். ஏன் அப்படின்னா அந்த காரில் மேஜராக வந்து பிஸ்டனோ வால்வோ அல்லது பேரிங்கு, இன்ஜின் பேரிங்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ இதுக்கு வந்து சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கேட்கும். ஸோ அந்த ஒரு ட்ரைன்டு மெக்கானிக் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் இந்த இன்ஜின் ப்ராப்ளம், வால்வு ப்ராப்ளம், இந்த மாதிரி ப்ராப்ளமாக இருந்தால் எப்படி சவுண்டு கேட்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க மூலியமாக நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் இருக்குது, இது வந்து நம்ம வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எப்போவும் நீங்கள் ஒரு இன்ஜின் நாய்ஸ் இருக்கக்கூடிய ஒரு காரை வாங்குறீங்க அப்படின்னா உடனே அதை அவாய்ட் பண்ணிட வேண்டாம். நீங்கள் ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்துட்டு அது சுத்தமாக சரியில்லை, எனக்கு டிஸ்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் வேறு காரை வாங்கலாமா ஒழிய, இந்த நாய்ஸுக்கோசரம் வந்து நம்ம வேறு காரை மாற்றலாம் அப்படின்றது வேண்டாம்.